பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹில்ல லக்கும் லைலத்த சியாமிர் ரஃபசு இலா நிசாயிக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன. இந்த ஆயத்தை பற்றி தொடர்ந்து 4 நாட்களாக விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது ரமதானுடைய மாதத்திலே உண்ணுதல், பருகுதல், மனைவியோடு கூடுதல், இது எப்பொழுதெல்லாம் ஹலால், எப்பொழுதெல்லாம் ஹராம் என்பதை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். கடைசியாக நேற்று உங்ககிட்ட நான் சொன்ன விஷயம் என்னன்னா, தொடர்ந்து நோன்பு வைப்பது, அதாவது இஃப்தார் செய்யாமல் சஹர் செய்யாமல் ஒரு நோன்போடு இன்னொரு நோன்பை சேர்ப்பது இருக்குதே, இது உம்மத்தில் யாருக்குமே அனுமதி கிடையாது அந்த மாதிரி செய்வதற்கு. இதை பற்றி தான் கடைசியாக பேசினோம். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு ஏத்திகாஃபுடைய சில மசாயில்கள் இன்றைக்கி பார்க்கலாம். ஹஜரத் அபு சயீது ஹுத்ரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஹதீஸிலே இருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நோன்போடு இன்னொரு நோன்பை சேர்க்காதீர்கள், விசால் செய்யாதீர்கள். விசால் மீன் அதாவது ஒரு நோன்பை இன்னொரு நோன்போடு சேர்க்கிறது. நடுவில் இஃப்தார் செய்கிறதில்ல, சஹர் செய்கிறதில்ல, நேரடியாக 2 நோன்பு சேர்ந்தாப்புல வைக்கிறது. இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யாராவது நோன்பை சேர்த்து தான் வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொஞ்சோண்டு சஹராவது சாப்பிட்டு கொள்ளுங்கள். நோன்பு திறக்கும்போது ஏதோ தண்ணியை குடித்து நோன்பு திறந்துட்டு காலையில் சஹர் செஞ்சுக்கிட்டு கொஞ்சோண்டு சஹர் செஞ்சுட்டு நோன்பு வச்சுக்கோங்க அப்படி சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, நாயகமே நீங்கள் நோன்பு சேர்த்து வைக்கிறீர்களே அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்களைப் போல கிடையாது, எனக்கு இரவிலே உணவளிக்கக்கூடியவன் உணவளிக்கின்றான், எனக்கு குடிக்க வைக்கக்கூடியவன் குடிக்க வைக்கிறான் அப்படி சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுதான் நான் நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், ரசூலுல்லாவுக்குன்னு சில விஷயங்கள் குறிப்பானதாக இருக்கிறது, அது ரசூலுல்லாவுக்கு மட்டுமே சொந்தமானது, அது நமக்கு சொந்தமானது கிடையவே கிடையாது, அது நம்ம சொந்தமாக்கி கொள்ளவும் முடியாது. அப்போ இந்த நோன்பை ஒரு நோம்போட இன்னொரு நோன்பை சேர்த்து வைக்கிறதுங்கிறது ரசூலுல்லா வைப்பாங்க, ஆனால் உம்மத்தில் யாருக்கும் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. எவனாவது தக்குவா முத்தி போய் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அவன் முட்டாள், அவனுக்கு ஷரியத்தை பற்றி தெரியாது, சும்மா நாச்சுக்கு ஏதாவது ஆர்வ கோளாறுல பண்ணுறது. அதெல்லாம் ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது. ஒரு சஹாபியா பெண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல வந்தாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ ரசூல்லா உடனே அந்த பெண்மணி வந்த உடனே, வாங்க எங்களோட உட்காந்து நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பாரக்கல்லா, வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, நான் நோம்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி நீங்கள் நோம்பாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, நோன்பு சேர்த்து வைக்கிற ஆளுக இல்லை, ஆர்வ கோளாறுல பண்ணுறது, ஒரு நோம்போட இன்னொரு நோன்பை சேர்த்து வைக்கிறது, நடுவில் இஃப்தார் கிடையாது, சஹர் கிடையாது, நேராக ரெண்டு நோன்பு சேர்த்தாப்புல வைக்கிறது. அப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார்கள் சஹருடைய நேரத்தில் எப்படி அவங்க ஏதோ கிடைக்கிறத கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஏன் நீங்கள் நோன்பு வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படி சொல்லிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போது ஏதோ கிடைக்கிறத கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். முஸ்னத் அஹ்மதில் ஒரு ரிவாயத் இருக்கிறது, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹரில் இருந்து இன்னொரு சஹர் வரையிலும் நோன்பு வைப்பார்கள். ஒரு சஹரில் இருந்து இன்னொரு சஹர் வரையிலும் நோன்பு வைப்பாங்கன்னா என்னன்னா, இஃப்தாருடைய நேரத்தில் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இல்லை ஒரு அரை பேரிச்சப்பழம் ஒரு பேரிச்சப்பழத்தை சாப்பிட்டு நோன்பு திறந்துக்க வேணும். அதனால் ஒன்றும் பெருசாக வயிறு நிறைய போகிறது கிடையாது. பிறகு நம்மளை மாதிரி ஒரு கட்டு கட்டுறதெல்லாம் கிடையாது, அது அப்படியே வயிறை காலியாக விட்டுற வேண்டியது தான். காலையில் சஹருக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியது. இதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்வாங்க. இதுதான் சொன்னாங்க, ஒரு சஹரில் இருந்து இன்னொரு சஹர் வரையிலும் நோம்புனா அதுதான். இப்னு ஜரீரிலே இருக்கிறது, ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபேர் அவர்கள், இன்னும் நிறைய சல்ஃபு சாலிஹீன்கள் இருக்கிறாங்களே, அவங்க பல நாள் பல நாள் அவங்க வந்து ஒரு நோம்போட இன்னொரு நோன்பு சேர்த்து வைப்பாங்கன்னா இந்த மாதிரி தான். எப்படின்னா, நோன்பு திறக்கும்போது சும்மா வடையும் சம்சாவும் கஞ்சியும் அதுவும் இதுவும் அடிக்கிறதெல்லாம் இல்லை, சும்மா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பேரிச்சப்பழம் சாப்பிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் சஹரில் சும்மா ஒரு கவலை உணவு, ஒரு ஒன்றரை கவலை உணவு சாப்பிட்டுட்டு அதோட விட்டுற வேண்டியது. ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க ரசூலுல்லாஹ் வந்து ஷரியத்தில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு தான் இப்படி செய்வாங்க. அது இபாதத்துங்கிற அடிப்படையில் கிடையாது, மாறாக நஃப்ஸை வந்து அடக்கணும், ரியாசத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரியாசத்துக்காக வேண்டி அதை நஃப்ஸை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி பண்ணக்கூடிய வேலைகள் இது. இது மாதிரி அல்லாஹ் தாலா சில பேருக்கு அந்த மாதிரி சக்திகள் கொடுத்துருந்தா அவங்க வந்து அசல்ல நோன்புடைய நோக்கமே நஃப்ஸை கட்டுப்படுத்துறது தான். நம்ம அந்த இஃப்தாரை முடிச்சுட்டு இஃப்தாரில் ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் தராவிக்கு முன்னால் வேற நைட்டு சீக்கிரம் சாப்பிட்றணும், எப்போ சாப்பிட முடியாது, சாப்பிட்டுட்டு வேற தொழுவைக்கு வந்துடுறோம். அப்புறம் தராவி தொழுவையில் போய் நின்றா எங்கிட்டிருந்து 20 ரக்காத்து தொழுவாக, 20 ரக்காத்து குனிஞ்சு நிமிரெல்லாம் முடியாது. நல்லா டேங்கை ஃபில் பண்ணிட்டு வந்தால் எங்கே குனிய முடியும், நிமிர முடியும், ஒன்றும் முடியாது. அப்புறம் ஹஜ்ரத் ரொம்ப நேரம் தொழு வைக்கிறாரு தான் சொல்லுவீங்க.
ரொம்ப நிற்க முடியல அப்படி தான் சொல்லுவீங்க. வயிறை காய போடணும். வயிறை காய போட்டால் தான் இபாதத்து செய்ய முடியும். அப்போ தான் நஃப்ஸை அடக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நஃப்ஸு கொழுத்து போய் தான் தெரியும். அது முன்னோர்களுடைய பழக்கங்கள், சல்ஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பழக்கங்கள்லாம் அப்படி தான். சாப்பிடுவாங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம். ஆனால் இன்றைக்கி இந்த உம்மத்து இருக்குதே, சாப்பிட்றதுக்குன்னு ரமதானை ஒதுக்கி வச்சுருக்குது. காலையில் மட்டும்தாங்க சாப்பிட்றது இல்லை. அல்லாஹு அக்பர். இஃப்தாரில் இருந்து சகர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊராவது பரவாயில்ல, சில ஊருங்கள்லாம் போய் பார்த்தா பா விடிய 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 சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நைட்டெல்லாம் என்னென்னமோ, நல்லா காப்பாற்றணும். அதனாலலாம் நோம்பில் ஒரு அசராத்தும் ஏற்படாது. நைட்டெல்லாம் முழிச்சுக்கிட்டு நைட்டெல்லாம் தின்னுக்கிட்டு காலையில் அவன் என்ன இபாதத்து பண்ணுவான்? படுத்து தூங்குவான். நோன்பு வச்சுட்டு படுத்தான்னா ஃபர்லும் கிடையாது, நஃபிலும் கிடையாது, சுன்னத்தும் கிடையாது. அப்புறம் மறுபடியும் நோன்பு திறக்க தான் எந்திரிக்கிறது. நோன்பை திறந்துட்டு மறுபடியும் விடிய விடிய முழிக்க வேண்டும். இதெல்லாம் முசீபத்து. இதெல்லாம் எவன் இப்போ கற்றுக் கொடுத்தானா தெரியலை. இப்படியெல்லாம் ஒரு முறையே இல்லை. அசல்ல இதுதான், சாப்பாடு கம்மியாக சாப்பிடணும், அவ்வளோதான். அதே மாதிரி இதுவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அந்த சஹாபாக்கள் அவங்க என்ன விளங்கியிருப்பாங்கன்னா, சல்ஃபு சாலிஹீன்கள் அவங்கெல்லாம் என்ன விளங்கியிருப்பாங்கன்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லி சாப்பிடுங்க அப்படின்னு நம்மளை சொன்னது, நோன்பை சேர்த்து வைக்காதீங்கன்னு சொல்லி தடுத்தது, இதெல்லாம் எதனால் அப்படின்னு சொன்னால் கருணையின் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கலாம். ஜாயிஸ் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் கிடையாது. ஏன்னா ஆயிஷா அம்மா அவங்க சொல்கிறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் மீது கருணை கொண்டவர்களாக இருந்தார்கள், அதனால தான் நோன்பை சேர்த்து வைக்க சொல்லி சேர்த்து வைக்காதீங்கன்னு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க, சேர்த்து வைக்காதீங்க அப்படின்னு. இப்னு சுபேர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மகனார் ஆமீர் அவங்களுடைய பாதையில் நடக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு கொஞ்சம் உடல் வலிமை இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்களுடைய நஃப்ஸு கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருந்ததுனால அவங்க நோன்பு ஒரு நோம்போட ஒரு நோன்பு சேர்த்து வைக்கிறதுனா இப்படி தான். இஃப்தாருடைய நேரத்தில் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு ஒரு பேரிச்சை பழத்தை சாப்பிட்டுட்டு அத்தோட வயிற்ற காலியாக போட்டுற வேண்டியது. காலையில் சும்மா ஒரு கவலை உணவு, ரெண்டு கவலை உணவு சாப்பிட்டு நோன்பு வச்சிட வேண்டும். இது மாதிரி நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னொரு அறிவிப்பிலேயும் வருகிறது, இவங்க வந்து நோன்பு திறக்கிற நேரத்தில் முதல்ல இந்த நெய், அப்புறம் இந்த கசப்பான கோந்து இதை வந்து அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா வயிறு காலியாக போட்டு முதல்ல சாப்பிட்ற சாப்பாடு கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வயிறு அது வெந்து போயிடும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி அவங்க சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாங்க. நம்ம ஊரில் இந்த சப்ஜா போட்டு நம்ம குடிக்கிறோம் சர்பத்துங்க எல்லாம். சப்ஜா போடுறது எதுக்குன்னு சொன்னால் குளிர்ச்சிக்காகத்தான். குடல் வந்து காலையிலேருந்து அப்படியே காஞ்சு போய் கிடக்குது, எடுத்த உடனேயே வயிற்றுக்குள்ளார போகிறது, அது குளிர்ச்சியான பொருளாக போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சப்ஜா விதையெல்லாம் போட்டு நம்ம செய்கிறோம், குடிக்கிறோம். இன்னும் அறிவிப்புகளில் இருக்கிறது, அதில் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதாவது 7 நாள் வரையிலும் அவங்க வந்து இதே மாதிரி தான் தொடர்ந்து 7 நாள் வரையிலும் கொஞ்சமாக ஏதாவது இது பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு நோன்பு 7 நாள் அப்படியே வைப்பாங்க. வச்சுட்டு அப்போ 7 நாள் அந்த மாதிரி நோன்பு வச்சும் கூட 7 பகல் 7 இரவு, 7வது நாளும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆரோக்கியமாகத்தான் இருப்பாங்க. ஒன்றும் அவங்களுக்கு உடம்பெல்லாம் ஒன்றும் வீக்னஸ்ஸு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய சாப்பிட்டா தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முட்டாள்தனம். வியாதிகள் அனைத்துக்கும் வந்து மெயினான காரணமே என்னன்னு சொன்னால் வயிறை முழுமையாக நிரப்புவது தான் காரணம். வயிறை கொஞ்சம் காய போடணும், அளவோடு சாப்பிடணும், இதெல்லாம் இருக்குது. சாப்பிட வேணாங்கிறது இல்லை, தேவைக்கு சாப்பிட்டுக்க வேண்டியது தான். அளவோடு சாப்பிடணும், அளவோடு சாப்பிட்டா அது நல்லது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் கற்றுக் கொடுத்தாங்க, அளவோடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம இந்த வடநாட்டில் ஓதுனோமே, வடநாட்டுக்காரவங்க நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு பேர் வச்சதே எல்லாம் சோத்து மூட்டைங்க தான், தின்றது தான் வேலை. எப்போ பார்த்தாலும் காலையில் நாஷ்டா, காலையில் டீ, அது ஸ்நாக்ஸு, அப்புறம் 10-11 மணிக்கு ஒன்று, அப்புறம் மதியானம், அப்புறம் 4 மணிக்கு ஒன்று, 3 மணிக்கு ஒன்று, அப்புறம் திரும்பவும் சாயங்காலம் நைட்டுக்கு எல்லாம் காப்பாற்றணும். இது மாதிரியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படியெல்லாம் சாப்பிட்டா வியாதிகள் வரும். அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லா தாலா இருக்கிறானே பகலில் நோன்பு வைக்கிறது அல்லாஹ் ஃபர்தாக ஆக்கியிருக்கிறான். இரவுல நல்லா மொத்தமாக தின்றுங்கன்னு அல்லாஹ் சொல்லலை. உங்களுக்கு தேவை இருந்தால் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இல்லை நீங்கள் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் சாப்பிடாம கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆக மொத்தத்தில் ரமதானில் இபாதத்து செய்யணும்னா வயிறை காய போடணும். நிறைய சாப்பிட்டீங்கன்னா தராவியெல்லாம் தொழுவ முடியாது. தொழுவுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டு அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டினீங்கன்னா தூக்கம் வரும், தூக்கம் வரும். பத்தாவதுக்கு லைட்டை வேறு ஆஃப் பண்ணி விட்டுறாங்க, எல்லாம் சின்ன லைட்டை போட்டு விட்டு அது என்ன தூக்கம்தான் வரும், நல்லா தொழுவெல்லாம் முடியாது. அதனால் ரமதானில் வயிறை காய போடணும். சரி, இது ஒரு மசாயில் ஆயிடுச்சு. அடுத்து அல்லா தாலா இருக்கிறானே இந்த ஆயத்தில் அடுத்த ஒரு விஷயம் ஏத்திகாஃபு சம்பந்தமாக அல்லா தாலா சொல்கிறான், வலா துபாஷிரு ஹுன்ன வான்தும் ஆக்கிஃபூன ஃபில் மசாஜித். அதாவது ஏத்திகாஃபுடைய நிலைமைகளிலே நீங்கள் மனைவியர்களோடு முபாஷரத்து கொள்ளாதீர்கள். முபாஷரத்து அதாவது தாம்பத்தியம் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதர் பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருக்கிறார், ரமதான் மாதமோ ரமதான் அல்லாத மற்ற மாதங்களிலோ அவர் ஏத்திகாஃபில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவர் பகல் நேரமாக இருக்கட்டும் இரவு நேரமாக இருக்கட்டும் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியம் கொள்வது அவருக்கு ஹராம். ஏத்திகாஃபுடைய நிலைமையில் கூடாது. ஏத்திகாஃப் பூர்த்தி செஞ்சுட்டு அவர் போனதுக்கு அப்புறமேலே ஓகே. ஆனால் ஏத்திகாஃபுடைய நிலைமையில் அது என்னது பள்ளிவாசலில் இருந்துட்டு எப்படிங்க அப்படின்னு கேட்பீங்க. பள்ளிவாசலில் இருந்துட்டுனாங்க, இப்போ பள்ளிவாசலில் பாத்ரூம் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் வந்து இப்போ கொஞ்ச காலங்களுக்கு முன்னால் தான் வந்து இந்த பாத்ரூம்லாம், அதுக்கே உலமாக்கள் நிறையா வந்து பள்ளிவாசலில் போய் பாத்ரூம் கட்டாதீங்க அப்படின்லாம் சொன்னாங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறமேலே தேவைகளை அனுசரித்து சரி பாத்ரூம்கள் உருவாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் பாத்ரூம்கள் கட்டப்பட்டுச்சு. ரசூலுல்லாவுடைய காலத்துலலாம் பள்ளிவாசலில் பாத்ரூம்கள்லாம் கிடையாது. ஒன்றுக்கு போகிறதுக்கு ரெண்டுக்கு போகிறதுக்கு பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருப்பாங்க. சுய தேவைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு ரெண்டுக்கு போயிட்டு வருவாங்க. சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லைன்னு சொன்னால் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. மற்ற வேலை எதையும் பார்க்கக்கூடாது. ஏத்திகாஃபில் இருக்கிறவங்க போகணும், சாப்பிடணும், வந்துடணும். போகணும், ஒன்றுக்கு ரெண்டுக்கு முடிச்சுட்டு வந்துடணும். வேறு வேலை எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்க முடிஞ்ச ஆளுகளுக்கு தான் அது சரி. அது வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் இது ஏத்திகாஃபுடைய நிலைமையில் இது வந்து கூடும், இல்லாட்டினா கூடாது. அப்போ அந்த மாதிரி போகிற நேரத்தில் சாப்பிட போகிற மாதிரி பாத்ரூம் போகிற மாதிரி மனைவியோடு இருந்துட்டு வந்துடலாம் அப்படியெல்லாம் நினச்சா அது கூடாது. அது அதுதான் கருத்து. ஏத்திகாஃபுடைய நிலைமையில் முபாஷரத்து செய்யாதீங்கன்னா, தாம்பத்தியம் கொள்ளாதீர்கள்னா அதுதான். ஹஜ்ரத் ஸஹாக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, ஆரம்பத்தில் மக்கள் இருக்கிறாங்களே ஏத்திகாஃபுடைய நிலையிலேயும் அவங்க தாம்பத்தியத்தில் இருந்தாங்க தான். அதாவதுன்னு தான் நான் சொல்கிறேன்ல, அது பாத்ரூம் போகிற மாதிரி தேவைக்கு போகிற மாதிரி இது தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ தான் இந்த ஆயத்து இறங்கியது, வலா துபாஷிரூஹுன்ன வான்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித். நீங்கள் வந்து ஏத்திகாஃபுடைய நிலைமையில் நீங்கள் இதை பண்ணுறது ஹராம் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இறக்கினான் குரான்ல ஆயத். முஜாஹித் ரஹ்மத்துல்லா அலைஹி கத்தாதா அவர்களும் இதைத்தான் சொல்கிறாங்க. ஸோ உலமா பெருமக்களுடைய முத்தஃபிக்கான ஃபத்வா, எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஃபத்வா கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, ஏத்திகாஃபுடைய நிலைமையில் ஒருத்தர் ஏதாவது தேவைக்காக வேண்டி வீட்டுக்கு போகிறார். தான் நான் சொன்னேன்ல, அதாவது ஒன்றுக்கு போகிறாரு, ரெண்டுக்கு போகிறாரு, சாப்பிட போகிறாரு அப்படின்னு சொன்னால் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு உடனே பள்ளிவாசலுக்கு அவர் வரணும். அதை விட்டுட்டு அங்கே வேறு வேலையை பார்க்குறது இல்லை கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்றது அது ஜாயிஸு கிடையாது. அதே மாதிரி தன்னுடைய மனைவியோடு ஓரல் செக்ஸு பண்ணுறது அதுவும் ஜாயிஸு கிடையாது. இல்லைங்க தாம்பத்தியம் பண்ணலை, ஓரல் செக்ஸுக்கும் அனுமதி கிடையாது.
ஓரல் செக்ஸ்னால் என்ன, அது அதான் முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள். இதுவும் வந்து ஜாயிஸு கிடையவே கிடையாது. அவர் வந்து ஏத்திகாஃபில் இருக்கிறதுனால ஏத்திகாஃபை தவிர மற்ற எந்த வேலைகளும் செய்கிறது அனுமதிக்கப்பட்டது கிடையாது. வியாதியஸ்தருக்கு வியாதியாக இருக்கிறவங்களை போய் நலம் விசாரிக்கிறதுக்கு கூட அனுமதி கிடையாது. இன்னும் சொல்லணும்னு சொன்னால், ஜனாசா தொழுகை வந்து பள்ளிவாசலுடைய சரௌண்டிங்க்கு வெளியில் நடக்கு அப்படின்னு சொன்னால் ஜனாசா தொழுகையில் கூட கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது ஃபர்லு கிஃபாயா தான். கிஃபாயாவை வந்து ஏத்திகாஃபில் இருக்கிறவங்க செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் வந்து சட்டங்கள் இருக்கிறதுன்னு. வியாதியஸ்தர்களை நலம் விசாரிக்கணும்னா அப்படியே நடந்துக்கிட்டே போய்கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், இன்னும் அவர் எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இப்படி வேணால் செஞ்சுக்கலாமே தவிர அங்கே போய் நலம் விசாரிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இதே மாதிரி ஏத்திகாஃபுடைய இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்கிறது. சில சட்டங்களில் உலமாக்களினுடைய இஃப்திலாஃபுகளும் இருக்கிறது. அதெல்லாம் தனித்தனி கிதாபுகளில் அதை பற்றி எல்லாம் பேசப்பட்டு இருக்கிறது. வலில்லாஹில் ஹம்து வல் மின்னா. குரானில் வந்து நோன்பை பற்றி பேசியதற்கு பிறகு அல்லாஹ் தாலா ஏத்திகாஃபை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதனால் நிறைய புத்தகங்களுடைய ஆசிரியர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நோன்புக்கு அப்புறமேலே ஏத்திகாஃபை பற்றி தான் அவங்க கிதாபுகள்லாம் வந்து எழுதியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு இஷாராவும் இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏத்திகாஃப் வந்து வைக்கும்போது நோன்பு வைக்கணும். நோன்பு வச்சு தான் ஏத்திகாஃப் இருக்கணும். அதுதான் ஏத்திகாஃபில் இருக்கும்போது நோன்பாளியாக அவர் இருக்க வேண்டியது அவசியம். ரமதானில் நோன்பு வைக்க தான் செய்வோம். அதனால் ரமதானில் ஒன்றும் பிரச்சனை. ரமதான் இல்லாத காலங்களில் ஒருத்தர் நேர்ச்சை பண்ணார், நான் பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருக்க போகிறேன் 2 நாள் 3 நாள் அப்படின்னா நோன்பு வச்சு ஏத்திகாஃப் இருக்கணும். அதுதான் முறை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானில் கடைசியில் நோன்பு காலங்களில் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃப் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்து வரையிலும் செஞ்ச அமல் அது ஏத்திகாஃபினுடைய அமல். ஏதோ சுன்னத்தே முஅக்கதா. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மௌத்து வரையிலும் செஞ்ச அமல். பெருமானார் ஸல்லல்லாஹு ரசூலுல்லாவுக்கு பின்னால் ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் மூமினீன் அவங்களும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. ஸோ பெண்கள் வீடுகளில் வந்து அவங்க ஏத்திகாஃப் இருக்கிறாங்க. சஹீஹைனில் இருக்குது ஹதரத் சஃபியா பின்த ஹொயை ரதியல்லாஹ் தாலான்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹித்மத்தில் வந்தாங்க, ரசூலுல்லாஹ் இடத்துல வந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஏத்திகாஃபில் இருந்தாங்க. ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி வந்தாங்க, ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறதுக்காக வந்தாங்க, கேட்குறதுக்காக.
இரவு நேரம் அவங்க கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு அவங்க வீடு ரொம்ப தூரமாக இருந்துச்சு, மஸ்ஜிது நபவியிலிருந்து ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. ரசூல்லாட்ட வந்து கேட்டுட்டு அவங்க போனாங்க. தனியாக போகிறாங்களே பொம்பளை அப்படின்னு சொல்லி. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்க, வீடு வரையிலும் மனைவியை விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவியோடு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஏத்திகாஃபுடைய நிலைமையில தான் இது எல்லாம் நடக்குது. அப்போ பாதையில் ரெண்டு சஹாபாக்கள் அவங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்களுடைய மனைவியாரோடு பார்த்துட்டு அந்த சஹாபாக்கள் வெக்கப்பட்டவர்களாக வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தாங்க, தலையை குனிய போட்டுட்டு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, எப்பா நில்லுப்பா அப்படின்னு கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவங்க என் மனைவி தான், சஃபியா தான் இவங்க என் மனைவி தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள், சுபஹான் அல்லாஹ், என்ன நாயகமே, உங்களை பற்றி நாங்கள் தப்பாக நினச்சிருவோமா என்ன, என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இப்படி கேட்டாங்க சஹாபாக்கள் அந்த ரெண்டு பேர். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் நினைக்க மாட்டீங்கப்பா, இந்த சைத்தான் இருக்கிறானே மனுஷனுடைய இரத்த நாணங்களிலெல்லாம் ஓடிக்கொண்டு இருக்கிறான், அவன் ஏதாவது உங்கள் உள்ளத்தில் கெட்ட எண்ணங்களை போட்டுட்டானா என்ன பண்ணுறது, அதனால் தெளிவுபடுத்திடலாம் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னேன். இது ஹதீஸில் இருக்குது. ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தின் மூலமாக இந்த உம்மத்துக்கு என்ன பாடத்தை நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், எந்த காரியங்களை செய்கிறதுனால எங்கே இருக்கிறதுனால மக்கள் வந்து நம்மளை இட்டு கட்டிடுவாங்கங்கிற எண்ணங்கள் இருக்கிறதோ அதை விட்டு தவிர்ந்திருப்பதே நல்லது. நான் என்ன தப்பாக பண்ணேன் நினைக்கிறவன் நினைக்கட்டும், அப்படியெல்லாம் நினச்சி நீங்கள் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சுருக்காங்கன்ட்டு பாருங்கள். அதனால் எவனுக்கும் சந்தேகம் வரும் அப்படின்னு சொன்னால் நீ நல்லவனாகவே இரு, நல்லவனாகவே இருந்தால் கூட சந்தேகமான வேலையை செய்யாது. இதுதான் ரசூலுல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலமாக இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் இமாம் ஷாஃபிஈ சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி என்ன தப்பான எண்ணம் கொண்டு வந்துட முடியும்? அவங்க உள்ளத்தில் ரசூலுல்லாவை பற்றி தப்பான எண்ணங்கள் வர வாய்ப்பு இருக்குதா? வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை செஞ்சிருக்காக அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுக்குற பாடம், சந்தேகமான வேலையை பண்ணாத. எனக்கும் அல்லாவுக்கும் தெரியும், அட அல்லாவுக்கும் உனக்கும் தெரியும், அதெல்லாம் ரைட்டு தான், அடுத்தவன் சந்தேகப்படுற மாதிரி நீ எந்த காரியமும் பண்ணாத. அதுதான் உம்மத்துக்கு என்ன கட்டளை அப்படின்னு சொன்னால், யாரையும் சந்தேக பார்வையில் பார்க்காது. உன் கபருக்கு நீ வெளிச்சம் தேடு, உன்னைய பற்றித்தே அல்லாஹ் உங்ககிட்ட கேட்பானே தவிர அடுத்தவனை பற்றி உங்ககிட்ட கேட்க. வலா தசிரு வாசிரத்தும் விசிற உஹ்ரா, எவன் சுமையையும் எவனும் சுமக்க முடியாது, உன் சுமையை நீ தான் சுமந்தாக வேண்டும், அடுத்தவனை பற்றி உனக்கு என்னையா, நீ உன் வேலையை பாரு. இது உம்மத்துக்கு கட்டளை. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன அல்லாஹ் என்ன ரசூல்லா கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் சந்தேகமான வேலையை செய்யாது. ஆக மொத்தத்தில் இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முபாஷரத் மீன் அதாவது செக்ஸ், அதாவது மனைவியோட தாம்பத்தியம் கொள்வது. அதே மாதிரி ஓரல் செக்ஸ், அந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த ஓரல் செக்ஸ், இதுவும் வந்து இது எல்லாமே தடுக்கப்பட்டு இருக்கிறது. ஏத்திகாஃபுடைய நிலைமையில் மனைவியை முத்தம் கொடுப்பது, கட்டிப்பிடிப்பது, தாம்பத்தியம் கொள்வது, மனைவியோடு விளையாடுவது, இது எதுவுமே இது ஜாயிஸு கிடையாது. மற்ற விஷயங்கள் அது ஜாயிஸ் தான். மனைவியை பார்க்கவே கூடாது அப்படியெல்லாம் கிடையாது, மனைவியோடு பேசவே கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒன்றும் தடை செய்யப்பட்ட விஷயம் இல்லை. ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏத்திகாஃபில் இருக்கார், பொண்டாட்டி சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கலாமா கேட்குறாரு சில பேர். என்னய்யா பொண்டாட்டி தானே, ஹலாலான மனைவி தானே, கொண்டு வந்து கொடுத்தா என்ன, அதெல்லாம் தப்பு கிடையாது. பாருங்கள், இதை கேளுங்க. ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃபினுடைய நிலையில் என் பக்கமாக தலையை சாய்ப்பார்கள், நான் சீப்பு எடுத்து ரசூலுல்லாவுக்கு நான் சீப்பு சீவி விடுவேன், இத்தனைக்கு நான் மாதவிடாய் நேரத்திலே இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இந்த மாதிரி சொல்லி காட்டு. அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், ஏத்திகாஃபினுடைய நிலையில் நீங்கள் வந்து மனைவியோடு பேசலாம், மற்ற வேலைகளெல்லாம் மனைவி கிட்ட இருந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் தடுக்கப்பட்ட விஷயம் செக்ஸ் அண்ட் ஓரல் செக்ஸ், இது ரெண்டு தான் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளோதான். மனைவி கிட்ட கை கொடுக்கறது இதெல்லாம் வந்து ஜாயிஸ் தான், யூஸ்வல் டச்சு ஓகே, ஆனால் செக்ஸுவல் டச்சு அது கூடாது. இது வந்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அது ஆயிஷா அம்மா அவங்க சொல்கிறாங்க, நான் ஏத்திகாஃபுடைய நிலைமையில் இருக்கும்போது, நான் இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது, நான் என்னுடைய குடும்பத்தில் யாராவது உடம்பு முடியலைன்னா நான் நலம் விசாரித்து இருக்கிறேன் அப்படின்னு ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா இதையெல்லாம் வந்து பேசி புட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான், தில்க ஹுதூதுல்லா, இதெல்லாம் அல்லாஹ் தாலா அல்லாஹ் எதை பேசினானோ, அல்லாஹ் எதை கடமையாக்கினானோ, எல்லா கடமை ஃபர்லான சட்டங்களை அல்லாஹ் சொன்னானோ, இது எல்லாம் அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகள். நோன்பாளி நோன்புடைய நேரத்தில் செய்ய வேண்டிய அஹ்காமுகள், அதனுடைய மசாயில்கள், எது ஜாயிஸ் எது ஜாயிஸ் இல்லை, இது எல்லாம் அல்லாஹ்வினுடைய வரம்புகள். எச்சரிக்கை, இந்த வரம்புகளை மீறுவதற்கு ஃபலா தக்ரபூஹா, நீங்கள் நெருங்காதீர்கள், இந்த வரம்பை நீங்கள் மீறிடாதீங்க, இதுக்கு முன்னாயும் போயிடாதீங்க பின்னையும் போயிடாதீங்க. அல்லாஹ் என்ன சொன்னானோ ரசூல் என்ன சொன்னாங்களோ அதை செய்யுங்க, அதை விட்டுட்டு உங்கள் மனம் போன போக்கிலே நீங்கள் நடந்து கொள்ளாது. சில உலமாக்கள் சொல்கிறாங்க, இந்த தில்க ஹுதூதுல்லாங்கிறது ஏத்திகாஃபை பற்றி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதாவது அல்லாஹ் தாலா வந்து வலா துபாஷிரூஹுன்னு தானே அல்லாஹ் சொல்கிறான். செக்ஸை பற்றி மட்டும்தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மனைவியோட தாம்பத்தியம் கொள்ளாதீங்க அப்படி இப்படி சொல்கிறாங்க சில உலமா. சில உலமா பெருமக்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஆயத்தில் இந்த வசனத்தில் நாலாபுறத்து சட்டங்களும் இதில் இருக்கிறது. எப்படியாக நோன்புடைய சட்டம், அதனுடைய மசாயில், அதனுடைய விளக்கம், எதுவெல்லாம் அல்லாஹ் தாலா வந்து பேசினானோ, அல்லாஹ் தன்னுடைய அடியார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக என்னென்ன சட்டங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா நமக்கு விதித்தானோ, இது எல்லாம் தில்க ஹுதூதுல்லா, அல்லாஹ்வினுடைய வரம்புகள் தான். எதையும் நீங்கள் மீறுவதற்கு நினைக்காதீங்க. இது எல்லாம் ஹிதாயத், இது வந்து ஹிதாயத்துடைய பாதை. அல்லாஹ் தாலா இதாத்துனா என்ன அப்படிங்கிறத இது எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா அல்லாஹ் இதில் சொல்லி, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது தான் நீங்கள் முத்தகியாக ஆக முடியும், தக்வா உள்ளவர்களாக ஆக முடியும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவதை போல, ஹுவல்லதி யுனஸ்ஸிலு அலா அப்திஹி, அவன் தன்னுடைய அடியாரின் மீது இறக்கினான் ஆயாத்தின் பையினாத், ஆயாத்தின் முபையினாத், தெளிவான ஆயாத்துக்களை. எதுக்கு? லியுஹ்ரிஜக்கும் மின துலுமாத்தி இலன் நூர், இருளிலே இருந்து வெளிச்சத்தின் பக்கமாக உங்களை வெளியாக்குவதற்கு. வஇன்னல்லாஹ பிக்கும் லரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களின் மீது மிக்க கருணை உள்ளவனாகவும் உபகாரியாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் ஒரு 5 நாளாக இந்த நோன்பு சம்மந்தப்பட்ட இந்த மசாயில்களை உங்களோட டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து அல்லாஹ் தாலா வலா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில் வத்துதுலு பிஹா இலல் ஹுக்காம் லி தாக்குலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாசி பில் இஸ்ம். இதில் வந்து ஒருத்தர் மற்றவருடைய பொருளை அபகரிப்பது அது ஜாயிஸ் இல்லை. யாரும் யாருடைய பொருளையும் அபகரிக்கக்கூடாது. அவன் அவனுடைய பொருள் அவன் அவனுக்கு சொந்தமானது. அடுத்தவன்கிட்ட இருந்து ஆட்டையை போடுறது அது கூடாது. அதை பற்றி அல்லாஹ் அதில் பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்கள்கிட்ட பேசப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.